அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நாம் நினைக்கக்கூடிய காரியங்களை, சாத்தியமில்லாத காரியத்தை கூட நமக்கு வெகு சுலபமாக நமக்கு நடத்தி முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை இரவில் தான் நீங்கள் செய்யணும். தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரணும். தினமும் பதினாலு முறை நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா போதுமானது. நடக்காத விஷயத்தையும் அல்லாஹ் நடத்தி தருவான். எப்படி அப்படின்னா, ஓராயிரம் வானவர்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாம். யாருக்காவது உடனே உதவி வேணும் அப்படின்னா இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க, நீயத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் தஆலா உங்களுடைய அந்த காரியத்தை, நடக்காத காரியத்தை நடத்தி தருவான். இப்போ அந்த அமல் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது திருக்குர்ஆனுடைய அற்புதமான ஒரு வசனம். நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், திருக்குர்ஆனில் நம்ம தேடக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் நமக்கு நிவாரணம் இருக்குது, மருந்து இருக்குது. அது நோயாக இருந்தாலும் சரி, அல்லது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது ஹாஜத்துக்களாக இருந்தாலும் சரி, அல்லது அன்பு, பாசம், சந்தோஷம், குடும்பம், இன்னும் பொருளாதாரம், இப்படி நாம் எதை தேடினாலும் திருக்குர்ஆனில் தீர்வு இருக்கு. அப்போது நம்ம நிர்கதியாக நிற்கும் பொழுது உதவியை தேடினாலும் கட்டாயம் திருக்குர்ஆனில் நமக்கு உதவி இருக்குது. இன்றைக்கு அப்படி நமக்கு உதவியை இறக்கக்கூடிய வசனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன வசனம், எத்தனை முறை ஓதணுங்கிறத பார்க்கலாம். நடக்காததை முழுமையாக நடத்தி தரக்கூடிய ஆயத். இந்த ஆயத்தை பதினாலு முறை நீங்கள் ஓதணும். தொடர்ந்து பதினேழு இரவுகள் நீங்கள் ஓதணும். அது என்ன ஆயத்து அப்படின்னா, இது தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாபலக்கும் அன்னி முமித்துக்கும் பி அல்ஃபிம் மினல் மலாயிகதி முர்திஃபீன். இது எங்கே இருக்குது அப்படின்னா சூரா அன்ஃபாலில் ஒன்பதாவது வசனமாக இடம்பெறுது. இதனுடைய பொருளை கவனிங்க, இதில் தான் இருக்குது நமக்கு பதில். நினைவு கூறுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், நினைங்க, முதல்ல நினைச்சிருங்க அப்படின்னு. என்னத்தை நினைக்கணும்? உங்களை ரட்சிக்குமாறு உங்கள் இறைவனின் உதவியை நாடிய போது. அல்லாஹ்கிட்ட எனக்கு இந்த உதவியை கொடு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அணி அணியாக உங்களை பின்பற்றி வரக்கூடிய ஓராயிரம் மலக்குகளை கொண்டு நிச்சயமாக உங்களுக்கு உதவி புரிவேன். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வசனம் பாருங்க. என்று இறைவன் உங்களுக்கு பதிலளித்தான். சுபஹானல்லாஹ், நம்ம எல்லோருடைய தேடல்களுக்கும் இந்த ஒரு வசனத்திலேயே அல்லாஹ் தஆலா பதில் சொல்லிட்டான். அதாவது அல்லாஹ்வே எனக்கு உதவி செய் அப்படின்னு நம்ம நாடிட்டா, நினைச்சிட்டா, அல்லாட்ட சொல்லிட்டோம் அப்படின்னாலே ஓராயிரம் வானவர்களை இறக்கி நமக்கு உதவி புரிவானாம்.
ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது. இன்னைக்கு நம்ம நினைக்கலாம் நம்ம தனி ஆளாக தான் இருக்கோம், நமக்கு எந்த ஆதரவும் இல்லை, எந்த துணையுமே இல்லை அப்படின்னு. ஆனால் அல்லாட்ட கேட்டோம் அப்படின்னா ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாதுங்க, ஓராயிரம் வானவர்களை அல்லாஹ் இறக்குறானா. இந்த மாதிரி திருக்குரான்ல ஸ்தம்பித்து போகக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா வாக்குறுதிகளை கொடுக்குறான். அந்த வாக்குறுதிகள்லாம் எப்படிப்பட்ட வாக்குறுதிகள்? உண்மையான வாக்குறுதிகள். அதை நம்ம மனசார உணர்ந்து அதன்படி நம்ம அமல் செஞ்சோம், அதன்படி அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உதவியை கண்கூடா உணர முடியும். எனவே இதெல்லாம் எனக்கு பாசிபிளே இல்லை, எனக்கு சாத்தியமே இல்லை, வாய்ப்பே இல்லை, துளி அளவு கூட இது எனக்கு நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களுக்கு கூட இந்த வசனத்தை நீங்கள் பதினாலு முறை நீங்கள் இரவில் தஸ்பீஹ் செய்யுங்க. தொடர்ந்து பதினேழு நாட்கள் பதினேழு இரவுகள், அதாவது இஷாவுக்கு பிறகுல இருந்து நீங்கள் ஃபஜர் பாங்குக்கு முன்னாடியே இதை முடிச்சுக்கணும். இன்னும் தஹஜ்ஜத்தில் ஓதுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது பதினேழு இரவுல பதினாலு முறை நீங்கள் ஓதணும். நம்பிக்கையோடு ஓதுங்க. இந்த நாள் முடிவதற்குள்ள அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உதவி செய்வான். உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடுறது அல்லாஹ்கிட்ட இருக்குது. அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப சாதாரணம். அதனால் எனக்கு இதெல்லாம் நடக்காது அப்படின்னு நீங்கள் மனசை தளர விடாதீங்க. ரொம்ப நம்பிக்கையோடு இருங்க. நம்முடைய ரப்பு நம்ம கூட தான் இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது போல சிறந்த அமல்கள், சிறந்த ஆயத்துக்கள், சிறந்த சூறாக்கள், சிறந்த தஸ்பீகளை நம்ம எல்லோருமே தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இதெல்லாமே நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடியது தான். கட்டாயம் நம்பிக்கை வச்சோம்னா நம்மளோட வாழ்க்கையை மாற்றும், விதியை மாற்றும். ஏன்னா நம்முடைய துஆவிற்கு விதியை மாற்றக்கூடிய சக்தி வல்லமை இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோட துஆவை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கேட்கறது மட்டும்தான் உங்களோட வேலை. அல்லாஹ் தஆலா கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா அல்லாஹ் தஆலா பெரும் கொடையாளனாக இருக்கான். எனவே இந்த ஆயத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் பெரிய தேவைக்காக பயன்படுத்துங்க. அல்லாஹ் தஆலா ரொம்ப சுலபமாக உங்களுக்கு இதை முடிச்சு தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான ஆயத்தை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அது மட்டுமல்ல, நம்மளோட தயாரிப்பு கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடிக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.